வணக்கம் நண்பர்களே, எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை இன்று ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் முன்னாடி பக்கத்தில் பிரபல ஆன்லைன் நிறுவனமான அமேசான் இன் ஒரு விளம்பரத்தை செஞ்சுருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது பொருள் தயார் பண்ணால் அதை நாங்கள் விற்பனை செஞ்சு தரோம். அதை எப்படி செய்யறது என்பது குறித்து நீங்கள் ரிஜிஸ்டர் அவங்களோட அமேசான் இன் என்ற வெப்தளத்தில் நீங்கள் பதிவு செஞ்சுக்கணுங்க. ஒரு நண்பரை பரிந்துரைச்சா உங்களுக்கு 5000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலான்றாங்க. அமெரிக்காவில் விற்பனையை தொடங்கினா 3 மாதங்களுக்கு 7500 மதிப்புள்ள கட்டண விலக்கு தராங்களாம். இலவசமாக உங்களுடைய தயாரிப்புகள் பற்றிய கேட்லாக்கை ரிச் கண்டோடன் மேம்படுத்தி உங்கள் பிசினஸை ஏற்றம் கொடுங்கள். இதுக்கு எப்படி நீங்கள் போய் தேடுறதுன்ட்டு அவங்க அதுக்கு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாராவது உங்கள் பொருட்களை அமேசான் இன் என்ற ஆன்லைன் நிறுவனத்தில் விற்கணும்னு முயற்சி செஞ்சிங்கன்னா இன்றைய தினத்தந்தி பேப்பரில் ஃப்ரண்ட்டில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். அதில் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் அடித்து கேளுங்க. எப்படி உங்களோட இதை ஃபோட்டோ எடுத்து உங்களோட ப்ராடக்டை நீங்கள் ஏதாவது பொருள் தயார் பண்ணிங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து அதில் அவங்க சொல்கிறபடி எப்படி வேணுன்றதை கேட்லாக்காக ரெடி பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. அதுக்கு சில விதிமுறைகள் நிபந்தனைகள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அவங்களோட வெப்சைட்டில் அவங்க உங்களோட பொருளோட டிஸ்பிளே பண்ணுவாங்க. டிஸ்பிளே பண்ண உடனே கஸ்டமர்ஸ் யாராச்சும் பார்த்தாங்கன்னா அதை ஆர்டர் பண்ணாங்கன்னா அதை உங்களுக்கு ரீடைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை அட்ரஸுக்கு நீங்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சி அதுக்குரிய தொகையை நீங்கள் அமேசான் மூலமாக நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இந்த விளம்பரத்தோட நோக்கம். நீங்கள் எந்த பொருளை வேணாலும் தயார் பண்ணலாம். சட்டத்துக்கு விதிமுறைக்கு உட்பட்ட பொருளாக இருக்கணும். அந்த பொருளை நல்லா அழகுற ஃபோட்டோ எடுத்து ஒரு கேட்லாக் மாதிரி தயார் பண்ணி அதோட எதில் தயார் பண்ணுறது, அது எதுக்கு யூஸ் ஆகுது, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் பதிவிட்டு அனுப்பிச்சி விடுங்க. அதோட விலையும் அனுப்பிச்சி விடுங்க. அமேசானில் ஈஸியாக விற்கலாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பொருள் வாங்கும் அளவு தூண்டுறதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது கண்டிப்பாக வெற்றி தரும். இதை எப்படி பார்க்கணுன்றதை amazon.in  register செஞ்சுக்குங்க. மற்ற விவரங்களுக்கு அமேசான் இன் செல்லர் அதாவது Amazon in /seller celebration போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தை எப்படி செய்யலான்றது அதில் முழு விவரங்கள் இருக்குது.
நிறைய பேர் நான் அந்த பொருளை தயார் பண்ணுவேன், இந்த பொருளை தயார் பண்ணுவேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் பொருளை தயார் பண்ணி இந்த அமேசானில் அழகாக நீங்கள் விற்கலாங்க. இதற்கு முயற்சி எடுங்க. கைவினை பொருட்களுக்கு ஜிஎஸ்டிலாம் தேவையில்லைங்க. சில பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி தேவை. மற்றபடி பார்த்திங்கன்னா கைவினை பொருட்கள், அந்த மாரி இந்த லேடிஸுங்க தயார் பண்ணுற பொருட்களுக்கெல்லாம் ஓரளவு அவங்க ஜிஎஸ்டிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. சில பொருட்களுக்கு தான் ஜிஎஸ்டி எதிர்பார்க்குறாங்க. அதை படித்து பார்த்தீங்கன்னா விவரங்கள் தெளிவாக தெரியும். நான் போகிற எல்லா வீடியோவும் முதல்லேருந்து ஆரம்பத்தில் பாருங்கள். கடைசியில் பார்க்காம அதில் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருப்போம். அதை பார்க்காம திருப்பி என்கிட்ட கமெண்ட்லேயே ஃபோன் நம்பர் கொடுங்க, அந்த அட்ரஸ் கொடுங்க, இந்த அட்ரஸ் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து என்னோடய இமெயில் அட்ரஸ் கீழே கொடுத்துருக்கேன். அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா இனி பதில் நான் உங்களுக்கு மெயில் மூலமாகவே தந்துடுவேன். ஃபோன் நம்பர் கொடுத்தா அது நான் எனக்கு பிரச்சனைகள் தருது. இரவு நேரத்தில் கூட ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறாங்க. ஆகையால் தயவுசெய்து என்னுடைய இமெயிலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. மற்றபடி தொடர்ந்து எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொழில்கள் பற்றி தினம் தினம் வரும் தகவல்களை, இந்த மாதிரி புதுமையான தகவல்களை உடனே நான் பதிவிடுவேன். ஆகையால் தினசரி நான் அனுப்பும் வீடியோக்களை, தொழில் சம்பந்தமான வீடியோக்களை உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் டெய்லி அதை பார்த்து பயன்பெறலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் நியாயமாக இருந்ததுன்னா நான் பதில் தருவேன். மற்றபடி ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கணும்னா அந்த சந்தேகங்கள் பதில் கூறக்கூடிய அளவுக்கு இருந்தால் நான் சொல்லுவேன்.
அமேசானில் எப்படி இலவசமாக ஃபோன் பண்ணி கேட்குறதுன்ற ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. அவங்களோட வெப்சைட்டும் தரேன், அதுலேயும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். நீங்கள் அமேசானில் விற்கப்படும் பொருட்களை மற்றவங்களை பரிந்துரை செய்வதன் மூலம் உங்களுக்கு 5000 ரூபா பரிசு தராங்க. பல்வேறு பரிசுகளும் அவங்க தராங்க. உங்களோட பொருட்களையும் விற்கலாம், மற்றவங்களோட பொருட்களை நீங்கள் பரிந்துரைக்கும் போது உங்களுக்கு வருமானமாகவும் தராங்க. அமேசான் பல்வேறு வகையில் கஸ்டமர்களுக்கு இந்தமாரி தங்கள் பொருட்களை விற்கிறவங்களுக்கு வருமானம் தரத்துக்கு பல்வேறு வழிவகைகளை சொல்கிறாங்க. இதை பற்றி முழு விவரம் வேணும்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பர் கீழே பதிவிடுறேன், வேணுன்றவங்க அதில் பாருங்கள். மற்றபடி முழு விவரம் வேணுன்றவங்க இன்றைய தினத்தந்தி நாளிதழ் வாங்கி பாருங்கள். அதில் முதல் பக்கத்தில் இந்த நிறுவனத்தின் எல்லா விவரங்களும் இருக்கும். தேவைப்படுறவங்க அதை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை தெரிவித்து அறிஞ்சிக்கலாம். எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தினசரி பாருங்கள். அதில் தினசரி ஒரு தொழிலை நான் பதிவிட்டு வரேன். இந்த மாதிரி திடீர் திடீர்னு வரக்கூடிய விளம்பரங்களையும் பயனுள்ள விளம்பரங்களையும் உங்களுக்கு தொடர்ந்து பதிவிட்டு வருவேன். பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.